அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாக்களால் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். தந்தையை அருகிருந்து பேணுமாறும் தனது வனவாசத்தை ஏற்கும் மனத்தினை கொள்ளுமாறும் ராமன் கோசலை தாயிடம் வேண்டுதல். பாடல் எண் 511. அன்புடைய மன்னவரை அருகிருந்தே பேணுவீரே, இன்பமென்னும் அப்பணியால் இறை இன்பம் காணுவீரே, என்னை அன்பால் வனம் செல்லல் ஏற்கு மனம் பூணுவீரே, வென்றி தரும் சத்தியத்தின் வெற்றியையும் ஊணுவீரே. இதுவே அந்த 511வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்புடைய மன்னவரை அருகிருந்தே பேணுவீரே என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாசம் செய்வதற்கு செல்லவிருக்கும் தன்னுடன் தானும் உடன் வருவதாக கூறிய தனது தாயாகிய கோசலை அன்னையிடம் ராமன் அவளை அயோத்தியில் தங்கியிருந்து தந்தையை பேணும் கடமையினை செய்து வருமாறு கூறி, தாயானவள் தன்னுடன் வனவாசம் செய்ய தானும் உடன் வருவதை ஒப்ப மறுத்தான். அவ்வாறு அவன் தனது தாயிடம் கூறி வருகையில், எனது அன்பிற்குரிய தாயே, தங்களுக்குரிய முக்கிய கடமையாகிய வயதான நிலையில் பலம் கொண்டு இருக்கும் எமது தந்தை தயரதருக்கு ஆதரவாக அவரது அருகில் இருந்து அவருக்கு செய்ய வேண்டிய உதவிகள் யாவையும் செய்து அவரை பாதுகாத்து வர வேண்டிய கடமையை நிறைவேற்றுவதற்காக அயோத்தியில் தாங்கள் இருப்பது அவசியம் என்றும், இன்பம் என்னும் அப்பணியால் இறை இன்பம் காணுவீரே, அவ்வாறு தந்தைக்கு செய்ய வேண்டிய அச்சிறப்பு உதவி என்னும் அந்த பணியை நன்கு செய்து வருவதன் மூலம் இறைவனுக்கு பணி செய்யும் உயிரானது அந்த இறைவனுடனேயே ஒன்றி போய் தான் வேறு இறைவன் வேறு என்று பாகுபடுத்த முடியாமல் இறைவனுடன் ஒன்றர கலந்து போய் அவ்வாறு தன்னையும் இறைவனையும் பிரித்தறிய முடியாது ஒன்றர கலக்கும் நிலையையே பேரின்பம் என்னும் இறை இன்பமாய் காணுவது போல் தந்தைக்கு செய்யும் பணிவிடைகளால் அவர் வேறு நீவிர் வேறு என்று பாகுபாடு கண்டறிய முடியாமல் அவருக்கு செய்யும் பணிவிடைகளால் இறை இன்பம் தரும் பேரின்பம் போன்ற பெரும் இன்பத்தை என் தாயாகிய நீவிர் அடைவீராக. என்னை அன்பால் வனம் செல்லல் ஏற்கு மனம் பூணுவீரே.
அவ்வாறு இறையின்பம் காணப்போகும் நீவிர் அந்த இறையின்பத்தை அடையும் இன்ப உணர்வுடன் யான் வனவாசம் செய்ய செல்வதை ஏற்கும் உள்ளத்தையும் அடைய வேண்டும் என்று உம்மை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறிய ராமன், வென்று தரும் சத்தியத்தின் வெற்றியையும் ஊணுவீரே. இவ்வாறு மேற்கூறிய யாவையும் நீவிர் நிறைவேற்றுவதன் மூலம் சத்தியம் என்னும் உயர்ந்த அறத்திற்கு உணவு கொடுத்து அதை பேணி அச்சத்தியத்தை நிலைநிறுத்துவதற்கு ஒப்பான பணியை நிறைவேற்றுவீர் என்பதால் அயோத்தியில் இருந்து அப்பணியை சிறப்புறச் செய்வீர் என்று வேண்டினான் தனது தாயிடம். இதுவே இந்த 511வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 512வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.